World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் நம்ம நிறைய வகுப்புகள் படிச்சுட்டு இருக்கோம். அதில் நிறைய மாணவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மிகவும் குறைந்த கட்டணத்தில் நம்ம வகுப்பு எடுக்கிறோம்னா இது எழுநூற்றி எண்பத்தி ஆறு வகுப்பு தான். இந்த வகுப்பு ரொம்ப ஃபேமஸாக நம்மளுடைய இன்ஸ்டியூட் சார்பாக ஒவ்வொரு மாதமும் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இந்த வகுப்பில் கலந்து படிச்சுட்டு இருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு முக்கியமான டைட்டில்ஸ் எடுத்து அந்த பாடத்திட்டத்தை அடிப்படையாக வச்சு வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸாகவே நிறைய வகுப்புகள் பார்த்துட்ருக்கோம். இந்த மாதம் வருஷத்தோடைய முதல் வகுப்பு இது. வருஷத்தோட முதல் பெய்டு கிளாஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஏழாம் தேதி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து டு ஒரு மணி வரைக்கும் ஆன்லைன் ஜூம் கிளாஸாக இந்த வகுப்பு வந்து நடத்த போகிறேன். இந்த வகுப்போட தலைப்பு என்னென்னா பணம் சேமிக்கும் ரகசியங்கள் அப்படிங்கிற வகுப்பு தான் இந்த இந்த மாதம் பார்க்க போகிறோம். எல்லா மனிதர்களுக்கும் ரொம்ப தேவையான ஒரு வகுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா பணம் சேமிக்கும் சூட்சமங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா மனிதர்களுமே வந்து நிறைய இடங்கள்ல எங்கே தோற்று போகிறாங்கன்னா பணத்தை சேமிக்க முடியாமல் தான் தோற்று போகிறாங்க. ஏன்னா நிறைய பேர் பணம் சம்பாதிப்பாங்க, ஆனால் ஒரு கட்டத்தில் பணம் வராதப்ப பணம் சேமிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கடன் வாங்குற சூழ்நிலைக்கு போயிடுவாங்க. அப்போ அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களே விற்கிற மாதிரியான சூழல் ஏற்பட்டுரும். சில பேருக்கு குறைவான வருமானம் வந்தாலும் அதுலேயே அவங்களோட செலவுகளை குறைச்சிக்கிட்டு கரெக்டாக பட்ஜெட் போட்டு எப்படி வந்து கரெக்டான ஒரு முறையில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போவாங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகுப்பாக இருக்கும். இந்த வகுப்பு வந்து ஜோதிட ரீதியாக சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டாலும் ஜோதிடம் இல்லாத ஒரு பொது வாழ்க்கைக்கு, நடைமுறை வாழ்க்கைக்கு ஒரு பணத்தை சேமிக்கணும்னா எந்த மாதிரி செலவுகளை நம்ம பண்ணணும், எப்படி அக்கௌண்ட்ஸ் எழுதணும், எப்படி பட்ஜெட் போடணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான அத்தியாயத்தை தான் நான் இந்த வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ பொதுவாக ஜோதிடத்தில் எடுத்துக்கிட்டோம்னா சேமிப்பு பாவம், பணம் சேமிக்கணும் அப்படின்னா அந்த சேமிப்பு பாவம் எதை குறிக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பதினொன்றாம் பாவம் தான் சேமிப்பு பாவம். அப்போ ஒரு ஜாதகத்தில் பதினொன்றாம் பாவம் சிறப்பாக இருந்துச்சுன்னா ஆட்சி உச்சம் பெற்றிருக்கலாம், அல்லது வந்து ஒரு நல்ல நட்பு வீட்டில் உட்காந்துருக்கலாம், அல்லது புஷ்கரண வம்சத்தில் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பதினொன்றாம் பாவம் ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் அவங்க சேமிக்கக்கூடிய தன்மை இயற்கையாகவே அவங்க ஜாதகத்தில் இருக்கும். ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே நமக்கு சேமிக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி சேமிக்க ஆரம்பிச்சிடணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சேமிக்கவே முடியாது, அந்த பணம் ஃபுல்லாக விரயமாக்கிட்டே இருக்கும். அப்போனா அவங்களால வரும் வருமானத்தை ஒரு லிக்விட் கேஷாகவே மெயின்டைன் பண்ண முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணிக்கணும், அந்த லிக்விட் கேஷை ஒரு லேண்டாவோ கோல்டாவோ இன்வெஸ்ட் பண்ணி அந்த மாதிரி ஒரு மெட்டீரியலான ஒரு டேர்ம்ஸில் அவங்க சேமிப்பு பண்ணிக்கலாம். அப்போ சில பேரால் லிக்யூட் மணியாக சேவ் பண்ண முடியும். சில பேரால் கோல்டாக தான் சேவ் பண்ண முடியும். சில பேர் இருக்கிற பணத்தில் லேண்டு வாங்கி போட்டு லேண்டாக சேவ் பண்ணுவாங்க. சில பேர் வந்து எஃப்டியாக போடுவாங்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக போடுவாங்க. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ஜாதகப்படி ஒவ்வொரு விதமான அமைப்புகள் இருக்குது. அப்போ அவங்க எதில் சேவ் பண்ணால் பெட்டராக இருக்குங்கிறது தான் இந்த வகுப்பில் நம்ம முக்கியமாக படிக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கோல்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு, லேண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய். அப்போ குரு பகவானும் செவ்வாய் பகவானும் அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கும்போது அவங்க கோல்டுலையும் லேண்ட்லையும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை வந்து அவங்க பார்க்க முடியும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறையா ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி வைப்பாங்க. இப்போ வந்து ஒரு டாடா ஸ்டீலோட ஷேர்ஸ் வாங்குவாங்க, ஐசிஐசிஐ பேங்கோட ஷேர்ஸ் வாங்குவாங்க, ஹெச்டிஎஃப்சி பேங்கோட ஷேர்ஸ் வாங்குவாங்க. இந்த மாதிரி நிறைய கம்பெனியோட ஷேர்ஸ்லாம் வாங்குவாங்க. அப்போ அந்த ஷேர்ஸ்னால அவங்களுக்கு பின்னாடி சேமிப்பாக உருவாகுமா, லாபம் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த சப்ஜெக்டில் டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். சரிங்களா? நிறைய பேருக்கு பணம் வந்துருச்சுன்னா அந்த பணத்தை எப்படி சேமிக்கிறதுன்னு தெரியாது. அவங்களுக்கு இந்த மாதிரியான இந்த சப்ஜெக்டில் அது எந்த மாதிரி வழியில் சேமிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறேன். சில பேருக்கு பணத்தை சேமிக்கவே முடியாது, சில பேருக்கு பணத்தை சேமிக்க முடியாது. அப்போ சேமிக்க முடியாதவங்க என்ன செய்யணும், என்ன மாதிரியான ஒரு டெக்னிக்ஸை அவங்க ஃபாலோ பண்ணணும்? இப்போ கணவன் மனைவியாக இருக்காங்கன்னா பதினொன்றாம் பாவம் சரியில்லை அப்படின்னா அவரால் சேமிக்க முடியாது, அவர் கையில் பணம் தங்காது. அப்போ என்ன பண்ணிக்கணும், இரண்டு அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணணும். அப்போ ஒரு ஃபேமிலியில் ரெண்டு அக்கௌண்ட்டை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணணும். ஒன்று வந்து இன்கமிங்காக, இன்னொன்று வந்து அவுட் கோயிங் பர்பஸ்க்காக. இன்கமிங் அவுட் கோயிங் அப்படிங்கிறத நீங்கள் ஃபோனில் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. மணிலே அந்த மாதிரி இருக்குது. நமக்கு இன்கம் வரக்கூடிய ஒரு அக்கௌண்ட்டை தனியாக மெயின்டைன் பண்ணணும், நம்ம செலவு பண்ணுறதுக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை தனியாக மெயின்டைன் பண்ணிக்கணும். இன்கம் வர அக்கௌண்ட்டையே நம்ம அதிலேயே ஜிபே வச்சுருந்து ஃபுல்லாகவே வந்து செலவு பண்ணிகிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக பணம் தங்காது. இது ஒரு கான்செப்ட். இந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் வந்து இருக்குது. ஸோ அப்போ அந்த டெக்னிக்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே வர வர ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பணம் சேமிப்பில் அவங்க அடைய முடியும். இதெல்லாம் நம்ம அந்த வகுப்பில் ஒரு முக்கியமான கான்செப்ட்ஸாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அக்கௌண்ட்ஸ் எழுதுறது. நிறைய பேர் இந்த அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிற விஷயத்த அசால்ட்டாக விட்டுறாங்க. பெரிய லெவலில் அதை வந்து பெருசாக மதிக்கிறதில்ல. நம்ம சேமிப்பு இல்லாமல் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தால் கூட அந்த அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எழுத ஆரம்பிக்கும் போது தான் எந்த இடத்துல நம்ம தேவையில்லாத செலவுகள் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ வீண் செலவுகள் அப்படிங்கிறது எங்கே நடக்குது?
வீண் செலவுகள் எங்கே நடக்குதுங்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்னா இந்த அக்கௌண்ட்ஸ் எழுதுறது மூலியமாக தான் கண்டுபிடிக்க முடியும். அப்போ என்ன செய்யலாம், ஒவ்வொரு மாதமும் ஈச் மந்த்ஸ் வந்து அந்த வீண் செலவுகளை நம்ம படிப்படியாக குறைச்சிக்கிட்டே வரலாம். அப்படி குறைக்கும் போது அதுவே வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேவிங்ஸாக பின்னாடி மாறும். ஒன்றும் இல்லை, நீங்கள் வார மாதத்தில் ஒரு நாலு தடவை மூவிக்கு போகிறீங்க, ஒரு மூணு தடவை மூவிக்கு போகிறீங்கன்னா ஒரு தடவை மூவிக்கு போனால் ரெண்டாயிரரூவா செலவாகுது. அப்போ மாதத்துக்கு எட்டாயிரரூவா மூவிக்காகவே செலவு பண்ணிட்டீங்கன்னா மாதத்தில் ஒரு தடவை மட்டும் மூவிக்கு போயிட்டு மீதி மூணு தடவை போகக்கூடிய அந்த பணம் ஆறாயிரரூவா பணத்தை நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல டெபாசிட் பண்ணி வைக்கலாம். அப்போ அதுவே ஒரு சேவிங்ஸாக மாறும். அப்போ அக்கௌண்ட்ஸ் எழுதும்போது வீண் செலவுகள் எங்கே நடக்குதுங்கிறத உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். அதிலிருந்து நீங்கள் வீண் செலவுகளை குறைச்சாலே அதுவே உங்களுக்கு ஒரு சேவிங்ஸாக மாறும். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புகளையும் எப்படிலாம் அதை குறைக்க முடியும், எப்படிலாம் அதை அக்கௌண்ட்ஸ் எழுதலாம் அப்படிங்கிறத நான் கிளாஸில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சேவிங்ஸ்லாம் ப்ராப்பராக பண்ணுவாங்க. கொஞ்சம் கூட செலவே பண்ணாமல் பணத்தை வந்து பயங்கரமாக சேவிங்ஸ்லாம் பண்ணி வைப்பாங்க. அந்த சேவிங்ஸ் பண்ணதுக்கப்புறம் பல்காக ஒரு அமௌண்ட் வரும். அந்த பல்காக வரக்கூடிய அமௌண்ட்டை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இன்றைக்கி மோஸ்ட்லி எல்லாருமே வந்து இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு மோகத்துக்குள்ளே தான் போகிறாங்க. பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது ஒரு நாலு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து அதன் மூலிமா திரும்ப திரும்ப பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்கும். ஆனால் முதல்ல ஜாதக ரீதியாக பிஸ்னஸ் நமக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். பிஸ்னஸ்னால நமக்கு லாபம் வருமா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே ஒரு மனிதனுக்கு பத்தாம் பாவம் அப்படிங்கிறது தான் தொழில். பத்தாம் பாவம் அப்படிங்கிறது தான் தொழில். அப்போ அந்த தொழிலில் ஒருத்தருக்கு வருமானம் வந்தால் தான் ஏதாவது ஒரு பணத்தை சேவ் சேவ் பண்ண முடியும். அதே மாதிரி லாபம் வரணும், அப்போ தான் அந்த பணத்தை வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்பாங்க, ஆனால் அந்த பணத்தை வந்து பிஸ்னஸே வராமல் வராது அப்படின்னு ஒருத்தங்களுக்கு இருக்கும் ஜாதக ரீதியாக. அவங்க போய் என்ன பண்ணிடுவாங்கன்னா தேவையில்லாமல் பிஸ்னஸ் ஆரம்பித்து டோட்டல் பணத்தையும் லாஸ் பண்ணிடுவாங்க. அப்போ கஷ்டப்பட்டு அதை சேவ் பண்ண பணமாக கூட இருக்கும். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பாங்க, ஒரு சீட்டு போட்டிருப்பாங்க, இது மூலிமா ஒரு பல்காக ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி வரும். அதை கொண்டு போய் அப்படியே பிஸ்னஸில் போட்டுருவாங்க. யாரோ ஒரு நண்பர்கள் சொல்கிறாங்கன்னு சொல்லி அதை பேராசைப்பட்டுக்கிட்டு அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க பேச்சை கேட்டுட்டு போய் போட்டுருவாங்க. அப்போ அந்த வருமானம் லாபம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்தால் மட்டும்தான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியும். ஒரு ஜாதகத்தில் இந்த பத்தாம் பாவத்துக்கு இந்த ரெண்டு பாவங்களும் ரெண்டாம் பாவமும் பதினொன்றாம் பாவமும் கம்பல்சரி சம்மந்தப்படணும். அப்படி சம்மந்தப்பட்டவங்களா இருந்தால் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் ஜெயிக்க முடியும். இது வந்து ஒரு பேசிக் கான்செப்ட். அது இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் பிஸ்னஸ்லேயே இன்வெஸ்ட் பண்ணணும். அதுலேயும் என்ன துறை அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
எந்த துறையில் பண்ணணுன்ட்டு இருக்குது, அந்த துறையில் பண்ணாதான் அவங்க ஜெயிக்க முடியும். அப்போ இந்த மாதிரியான பேசிக் விஷயங்களை அஸ்ட்ராலஜி மூலிமா நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான கன்சர்னை கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு தான் எந்த பிஸ்னஸ்குள்ளேயும் நீங்கள் போகணும். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கான சில வழிமுறைகள் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாருமே விரும்புகிறது என்னென்னா, உழைக்காமல் பணம் வரணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். உட்காந்த இடத்துலேருந்து பணம் வரணும், தூங்கிட்டு இருக்கும்போது கூட பணம் வரணும். ஸோ அந்த மாதிரி ஆசைகள் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா பேசிவ் இன்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை என்ன சொல்லுவாங்கன்னா பேசிவ் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேசிவ் இன்கம்மை உருவாக்குறதுக்கு நிறையா வழிமுறைகள் இருந்தாலும் எல்லாருமே வந்து எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்னென்னா வீடு கட்டி வாடகைக்கு வர்றது. அப்போ வாடகை வருமானம். அதுக்கப்புறமேல் வந்து ஒரு ஒரு லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடி அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டுக்கு விட்டு அதன் மூலிமா வட்டி வாங்குறது மூலிமா வருமானம் பண்ணுறது, அதை வந்து வட்டி வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மேஜராக எல்லாருமே பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய டெக்னிக். ஆனால் இந்த டெக்னிக்கில் கூட யாருக்கு இது ஒத்து வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதை எப்படி எந்த மாதிரியான வகையில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து ஜாதக ரீதியாகவும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஜோதிட ரீதியாகவும் ஜோ ஜாதகம் ஜோதிடம் ரெண்டும் ஒன்று தான். அது ரெண்டையும் கம்பைன் பண்ணி நடைமுறை வாழ்க்கையில் என்ன மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கோ அதை நம்ம ஜாதகத்தோடு கம்பேர் பண்ணி அந்த முடிவுகளை எடுத்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா கரெக்டான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த கிளாஸில் ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் நடத்த போகிறேன். அதாவது ஷேர் மார்க்கெட்டில் நிறையா ஷேர்ஸ் இருக்குது. இப்போ ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கு வந்து நிறையா ஷேர்ஸ் வந்து இருக்குது. அந்த ஷேர்ஸ்க்கான கிரகங்கள் தனியாக இருக்குது. அது என்னங்கிறது இந்த கிளாஸில் நிறையா ஷேர்ஸ்க்கான கிரகங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தால் டாட்டாவோட ஷேர்ஸ் எல்லாம் வாங்கலாம், அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குரு நல்லா இருந்தால் பேங்கிங் சம்மந்தப்பட்ட ஷேர்ஸ் எல்லாமே வாங்கலாம், அது ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். சூரியன் நல்லா இருந்தால் ஃபார்மா ஷேர்ஸ், மெடிக்கல் கம்பெனி சம்மந்தப்பட்ட ஷேர்ஸ் எல்லாம் வாங்கலாம். இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு ஷேர்ஸ் இருக்குது. அதை ஆராய்ச்சி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த விஷயங்களையும் இந்த வகுப்பில் ரொம்ப ஒரு ஸ்பெஷல் கான்செப்டாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் தான். ஆனால் எல்லா மக்களும் இந்த குறைந்த கட்டணத்தில் கலந்துக்கிட்டு இந்த சப்ஜெக்டை கற்றுக்கணும். ஏன்னா இந்த சப்ஜெக்ட்லாம் வந்து டென் தௌசண்ட் ஃபீஸ் போட்டாலும் நிறைய மாணவர்கள் வருவாங்க.
இருந்தாலும் இது எல்லா தரப்பட்ட மக்களுக்கும், பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்க கூட இந்த கலையை கற்றுக்கணும். ஏன்னா பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம், பணம் சேமிக்கும் கலைங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளியிலிருந்து மிகப்பெரிய பணக்காரங்க வரைக்கும் எல்லாருமே லேகிங்காக இருக்கக்கூடிய, பின்னடைவு அடையக்கூடிய இடம் என்னென்னா இந்த பணம் சேமிக்கும் விஷயம்தான். அப்போ அதை தெளிவாக ஒருத்தர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாலே அவங்க லைஃப்பில் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். ஸோ அப்போ இந்த பணம் சேமிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி டெக்னிக்ஸ் இருக்கோ அது எல்லாமே நான் இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி நிறைய பேரால் பணம் சம்பாதிக்கிறதுக்கு கவனம் செலுத்த முடியாமல் இருப்பாங்க. சோம்பேறித்தனம் இருக்கும். அது இல்லாமல் வந்து தவறான வழியில் பணத்தை செலவு பண்ணிடுவாங்க. சரியான வழி கைடன்ஸ் இல்லாமல் தப்பு பண்ணி பணத்தை இழந்திருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய மனநிலையை ஒருநிலைப்படுத்தணும். எப்படி அந்த செலவை கண்ட்ரோல் பண்ணுறது? என்னால் செலவை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, பணம் இருந்தால் நான் போய் ட்ரெஸ் எடுத்துடுறேன், பணம் இருந்தால் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுறேன், இல்லை ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்குது, அதன் மூலியமாக நான் செலவு பண்ணி பணத்தை அழிச்சிடுறேன், இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்களை எப்படி ஒருநிலைப்படுத்துறது, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, அதெல்லாம் இந்த கிளாஸில் டீட்டெயில்டாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கான பரிகாரங்களை நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி தெய்வீக பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தையும், தெய்வீக ஸ்தலங்கள் என்ன, பணம் சேமிப்பு நடக்கணும்னா அதுக்கு என்ன மாதிரி தெய்வீக பரிகாரங்கள் பண்ணணும், அதே மாதிரியே தந்திரா முறை முறையில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணனா பணம் சேமிக்க முடியும், அந்த மாதிரியான விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதில் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. இந்த மூணு மணி நேரத்தில் என்ன மாதிரியான சப்ஜெக்டை கொடுக்க முடியுமோ மேக்ஸிமம் சப்ஜெக்டை இதில் கவர் பண்ணி நிறையா சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஏன்னா இந்த சப்ஜெக்ட் முழுக்க முழுக்க பணம் சேமிக்கிறது எப்படி அப்படிங்கிற ரகசியங்களை உள்ளடக்கிய ஒரு வகுப்பாக இருக்கும். அதனால் இந்த வகுப்பை எல்லாருமே தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. நிறையா புதிய மாணவர்களும் இந்த வீடியோஸை பார்த்துருக்கலாம். பழைய மாணவர்களுக்கு நம்மளுடைய வகுப்பை பற்றி சொல்லவே தேவையில்லை. இந்த வகுப்பு எப்படி இருக்குங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். புதிய மாணவர்கள் இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு ஒரு மூணு மணி நேர வகுப்பாக இருக்கும். கடைசி ஒரு அரை மணி நேரம் டவுட் கேட்குற செஷனுக்காகவும் கொடுப்பேன். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வகுப்பில் முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு இரநூறு நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. அதனால் முன்கூட்டியே முன்பதிவு பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ முன்பதிவு பண்ணிக்கலாம். உங்கள் எல்லாரையும் இந்த வருஷத்தோட முதல் பெய்டு கிளாஸில் பணம் சேமிக்கும் ரகசியங்கள் என்ற வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் பணம் சேமிக்கும் சூட்சமங்கள் மணி சேவிங் சீக்ரெட்ஸ், இதுவரை வெளிவராத புதிய தகவல்கள் அடங்கிய மாபெரும் சிறப்பு வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஆறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: பணம் சேமிக்கும் யோகமும் விரயமாகும் யோகமும்,
வங்கியில் பணம் சேமிக்கும் யோகம்,
தங்கத்தால் பணம் சேமிக்கும் யோகம்,
ஷேர் மார்க்கெட்டில் பணம் சேமிக்கும் யோகம்,
வீடு மனையால் பணம் சேமிக்கும் யோகம்,
கடன் வாங்கி பணம் சேமிக்கும் யோகம்,
பணம் சேமிக்க செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை,
பணம் சேமிக்க வீட்டில் செய்யக்கூடிய எளிய பரிகாரங்கள்,
பணம் சேமிக்க ஆக்டிவேஷன் மற்றும் டீஆக்டிவேஷன் பரிகாரங்கள்,
பணம் சேமிக்க உதவும் சூட்சம ஸ்தலங்கள்,
பணம் சேமிக்க உதவும் ரிவர்ஸ் பரிகாரங்கள்,
பணம் சேமிக்க உதவும் தான தர்ம பரிகாரங்கள்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம்.
முன்பதிவிற்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.